அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 12.06.2024 புதன்கிழமை, மகம் நட்சத்திரம். இன்றைய தினம் கேது. இந்த கேதுவினுடைய மூன்று வகையான குணங்கள், சாத்வீக, ராஜச, தாமச அமைப்பு எப்படி என்று பார்ப்போம். ஒருவர் சாத்வீக நாளில் சாத்வீக வேளையில் பிறந்திருக்கிறார். 7ஆம் தேதி பிறந்திருக்கிறார். இது முக்கியம். 7ஆம் தேதி பிறந்திருக்கிறார். அவருடைய குணம் எப்படி இருக்கும்? சாத்வீக குணம் என்ற ஒன்று உண்டு. ஒவ்வொரு கிரகங்களுக்கும் அது வேறுபடும். எண் 7 கேதுவுக்கு சொந்தமானது. இவர்கள் எப்படி இருப்பார்கள்? அதாவது எல்லோரும் நபர்களை பார்க்கும்போது உருவத்தை வைத்து கணக்கிடுவார்கள். இவர் இந்த பெயர், இந்த ஆள் என்றெல்லாம் படுவார்கள். ஆனால் உயிரை வைத்து கணக்கிடும் கணக்கு நமக்கு தெரியுமா? அது சாத்தியப்படுகின்ற ஒரே நபர் இவர்களாகத்தான் இருப்பார்கள். ஜாதகத்திலே ஒரு கூற்று உண்டு, 12ஆம் இடத்திலே கேது இருந்தால் இதுதான் கடைசி பிறவி என்று. அது எத்துணை உண்மை என்று யாருக்கும் தெரியாது. ஏனென்றால் அதற்கு ஆதாரம் ஏது? சொல்லப்பட்ட கருத்து ஜோதிடத்தில் சொல்லப்பட்டதால் ஒரு நம்பிக்கையை நாம் ஏற்படுத்தி கொள்கின்றோம், அவ்வளோதான். ஆனால் உண்மையிலேயே இந்த ஆன்மீக சம்பந்தப்பட்ட ஆசாபாசங்களுக்கு அப்பாற்பட்ட விஷயங்களில் இவர்களுக்கு ஈடுபாடு மிகுதியாக இருக்கும் உள்ளத்தளவில். அதுதான் முக்கியம். மறந்தும் தவறு செய்யாதவர்கள் உண்டா? தேசப்பிதா மகாத்மா காந்தியே தனது தவறுகளை தானே ஒப்புக்கொண்டு சத்திய சோதனையில் சொல்லியிருக்கிறார். ஆனால் இவர்கள் மறந்தும் தவறு செய்யாதவர்கள், சந்நியாசிகள் என்று வைத்துக் கொள்ளலாம். அடுத்து ராஜசம். அவர்கள் எதை விரும்புகின்றார்களோ அதில் மட்டுமே குறியாயிருப்பார்கள், அதில் சிறந்தவர்களாக இருப்பார்கள். மற்றவற்றை பற்றி தெரியாது, மற்றவற்றை பற்றி கவலையும் அவர்களுக்கு இல்லை. இந்த ஒன்றில்தான் அவர்களுக்கு குறி, அதில் உயர்ந்தவர்களாக இருப்பார்கள். அப்படி அந்த ஒன்று நல்லதாக இருந்தால் நல்லவர்கள், கெட்டதாக இருந்தால் கெட்டவர்கள்.
அடுத்து தாமச கணக்கு. சமுதாயத்தில் உலகத்தில் எதெல்லாம் நீதி எதெல்லாம் நியாயம் என்று வரையறுக்கப்பட்டு ஏடுகளில் இருக்கிறதோ அவைகள் அனைத்தையும் குறை சொல்வார்கள். இப்படி குறை சொல்கிறாரே என்று அவரிடம் நீங்கள் சென்று பேசினால் அவர்களது பேச்சு உங்களையும் மாற்றிவிடும். அத்தகைய குணம் கொண்டவர்கள் 7ஆம் தேதி பிறந்து தாமச கணக்கில் இருப்பவர்கள், வித்தியாசமான ஒரு நபர்கள். ஆக சாத்வீகம் சந்நியாசம், ராஜசம் சாதனையாளன், தாமசம் வினோதமானவன். அன்பர்களே, இதுவரை கேதுவை பற்றி நம்பர் 7ஐ பற்றி பார்த்தோம். இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, நீங்கள் பெற்றிருக்கும் விசேஷ திறமையால், புத்தி கூர்மையால் வந்துவிட்ட கஷ்டத்தை எளிதாக அகற்றும் நாள் இந்த நாள். ரிஷபராசி அன்பர்களே, நீங்கள் காட்டும் உங்கள் வித்தை சரியாக போய் சேர வேண்டிய இடத்திற்கு போய் சேருவதாக காட்டவில்லை. சற்று களங்கம் உங்கள் மீது ஏற்படுத்தப்படலாம், கவனம். மிதுன ராசி அன்பர்களே, உங்களது முயற்சி நீங்கள் விரும்பியதை பெற்றுக் கொடுக்கும். கூடுதலாக எதை கற்றிருந்தால் நமக்கு நல்லது என்று நீங்கள் நினைத்து கொண்டிருக்கின்றீர்களோ அதை கற்க வேண்டிய சந்தர்ப்பமும் வாய்க்கும். கடகராசி அன்பர்களே, சொன்ன சொல்லை நீங்கள் காப்பாற்றும் நாள் இந்த நாள். கொடுத்தார் ஒரு வாக்கை, வாக்குப்படி நடந்தார் என்ற நற்பெயர் ஏற்படும்.
சிம்ம ராசி அன்பர்களே, இரண்டு வகையில் ஒரு தொந்தரவு உங்களுக்கு வருகிறது. ஒன்று பேச்சால், இன்னொன்று பணத்தால். பணத்தால் ஏற்படுவதை விட்டு விடுவோம், சமாளிக்கலாம், செய்யலாம். ஆனால் பேச்சால் வர இருப்பதை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். இன்றைய தினம் பேசக்கூடாத பேச்சை நீங்கள் பேசவே கூடாது. கன்னிராசி அன்பர்களே, தொலைநோக்கு பார்வையோடு உங்களது சிந்தனை செயல்கள் இன்று இருக்கும். அது நாளைய நன்மைக்கு அஸ்திவாரமாய் மாறும். துலாம் ராசி அன்பர்களே, நீங்கள் விரும்பும், நீங்கள் மதிக்கும் ஒரு பெரியவரின் யோசனைப்படி, அவர் கொடுத்த அறிவுரையின்படி உங்களது திட்டத்தில் ஒரு மாறுதலை இன்று ஏற்படுத்துவீர்கள். இது நன்மைக்கே. விருச்சக ராசி அன்பர்களே, இன்று நீங்கள் எந்த வேலையை செய்தாலும் அந்த வேலையால் நிறைந்த லாபத்தை பெறுவீர்கள். நல்ல நாள். தனுசு ராசி அன்பர்களே, செய்யக்கூடாததை செய்கிறாய் என்று உங்களுக்கு மேல் உள்ளவர்கள் இன்று உங்களை கண்டிப்பார்கள். இடம் கொடுக்க வேண்டாம். அப்படி பேசுவதற்கு இடம் கொடுக்க வேண்டாம். மகர ராசி அன்பர்களே, நற்செயல் ஒன்று செய்தீர்கள். அந்த செயலுக்கு இது கிடைக்கும் என்று எதிர்பார்த்து நிற்கின்றீர்கள். கிடைத்தது ஒன்று, நீங்கள் நினைத்தது அல்ல. ஆனால் கிடைத்த ஒன்று நீங்கள் நினைத்த ஒன்றை விட பெரிதானது.
கும்பராசி அன்பர்களே, சற்று கால தாமதமானாலும் நடத்தப்பட வேண்டிய ஒரு நல்ல காரியத்தை நிறைவாக நீங்கள் செய்து முடிக்கும் நாள் இந்த நாள். இந்த நாள் ஒரு சாதனையை நீங்கள் நிகழ்த்தும் நாளாகவே காட்டுகிறது. மீனராசி அன்பர்களே, எதிர்பாரா கஷ்டம், ஒரு சிரமம் வந்தது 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 போலவே தீர்ந்தது, சென்றது. எதனால்? உங்கள் உறவுகளால், உங்களால் அல்ல. உங்களது உறவுகள், நட்போ குடும்பத்தாரோ யாரோ, உங்களது உறவில் ஒருவர் உங்கள் கஷ்டத்தை தீர்த்து வைக்கும் நாள் இந்த நாள். அன்பர்களே, இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.